வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். பிறவிப் பெருங்கடலிலிருந்து நம்மை மீட்டெடுக்கும் முருகப்பெருமானின் சிலம்பணிந்த திருவடி இணைகளை நாம் பெறுவதற்கு முருகு செறி குழல்முகில் எனத் தொடங்கும் பழநி திருப்புகழ். முருகு செறி குழல் முகிலென நகிழ்நறு முளரி முகையென இயலென மயிலென முறுவல் தலவென நடைமடவனமென இரு பார்வை முளரி மடலென இடைதுடி அதுவென அதலமிலவென அடியினை மலரென மொழியும் அமுதென முகமெழில் மதியென மடமாதர். மொழியும் அமுதென முகம் எழில் மதியென மடமாதர். உருவமினையென என வரும் உருவக உரை செய்தவர் தரு களவியின் நிலவிய உலையின் மெழுகென உருகிய கசடனை ஒழியாமல் உவகை தருகலை பல உணர் பிறவியின் உவரி தனிலுறும் அவலனை அசடனை உனது பரிபுர கழலினை பெற அருள் புரிவாயே. உனது பரிபுர கழலினை பெற அருள் புரிவாயே. அரவமலிகடல் விடமமுதுடனெழ அரிய அயனுரை இபன் முதல் அனைவரும் அபயமிகவன அதைய இளிமையவன் அருள்பாலா. அமர் செய் நிசிசரருடலவை துணிபட அவனி இடிபட அலைகடல் பொடிபட அமர சிறைவிட அடலையில் நொடியினில் விடுவோனே. அமர சிறைவிட அடலையில் நொடியினில் விடுவோனே. பரவு புனமிசை உரைதரு குரமகள் பனைகொள் அணிமுலை முழுகுப நிருபுய பணில சரவணை தனில் முளரியின் வரு முருகோனே. பரமகுருபர எனும் முறை பரசொடு பரவி அடியவர் துதி செய்ய மதிதவள் பழனி மலைதனில் இனிதுரை அமரர்கள் பெருமாளே. பழனி மலைதனில் இனிதுரை அமரர்கள் பெருமாளே. பழனி மலைதனில் இனிதுரை அமரர்கள் பெருமாளே.